Time start. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் அமர் பிரதர்ஸ் ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர்ஸ் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் தேவன் பெருமாள் பட்டி மிரட்டல் நாயகன் சிவசிவா சார்பாக கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜ அம்பலம் மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரஸ் மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் பி மதிவாணன் டிஎம்கே மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கம் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தஞ்சை மாவட்டம் ஆகுயர் நாடு கொருங்குளம் ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக செய்களத்தூர் தெய்வ தெரு வெட்டுடையார் வெட்டருவா துணையோடு செய்களத்தூர் கோவிந்த கோ கோவிந்த கோனார் அவரது ரோஜா காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அஞ்சூர் நாடு மடப்புரம் ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக செய்களத்தூர் தெய்வ திரு.
எப்பா இந்த முன்னாடி நிக்கிறவங்க கிளம்புங்கப்பா. கமிட்டி சொல்ற கேளுங்க. எந்திரி பூரா கிளம்புங்க. சொல்ற கேளுங்க. சும்மா முன்னாடி நின்றுட்டு மொத்தமா சொல்ற கிளம்புங்க, கிளம்புங்க, கிளம்புங்க. கமிட்டி சொல்ற கேளுங்க, கிளம்பு எல்லாரும்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தமிழ்நாடு கபடி வீரர் ஆல்ட் குமார் நினைவாக வேலமங்கலம் விஓ அரவிந்தன் அவரது சேது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் வரவணி விஆர்என் ஐயனார் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக செய்களத்தூர் தெய்வ திரு வெட்டு வெட்டுவார் அவர்களது மணிகாலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கருப்பாயூரணி ஐயம்பாண்டி சாமி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை கைதி குரூப்ஸ் சேது தேவர் அவரது காலை. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மாரியம்மன் துணையோடு எம் எம்பிபி முத்தாளம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக வீரத்தமிழர் வடமாடு பேரனுடைய சிவகங்கை மாவட்ட செயலாளர் Kirungakottai J K army brothers சார்பாக நாட்டரசங்கோட்டை தெற்கு தெரு தனபாலகிருஷ்ணன் அவரது கருப்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
எப்பா அந்த கமிட்டி சொல்லிக்கிட்டே வர்றாங்கல்ல, கிளம்புங்க கிளம்புங்க, எந்திரிங்க. சொல்லிக்கிட்டே வர்றாங்கல்ல, அப்புறம் சொல்றதுக்கு என்னதான் இருக்கு?
இதற்கு அடுத்தபடியாக திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கம் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தஞ்சை மாவட்டம் ஆகுயர் நாடு குருங்குளம் ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள்.
தம்பி மாட்டுக்காரர்களை தவிர மற்ற யார் யார் இருக்காங்க?
அதற்கு அடுத்தபடியாக வீரத்தமிழர் வடமாடு பேரனுடைய சிவகங்கை மாவட்ட செயலாளர் Kirungakottai J K army brothers சார்பாக நாட்டரசங்கோட்டை தெற்கு தெரு தனபாலகிருஷ்ணன் அவரது கருப்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் இருக்கப்ப.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல போவது யார்? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் அமர் பிரதர்ஸ் ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர்ஸ் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அதிரா காலை. அந்த காலையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கும் சிறந்த முறையில் நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் வேலாயுத மகன் அழகர் சாமி அவர்களுக்கும், மாற்று மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத சின்னராஸ் பாட்டன் சார்பாக அனைத்து சுற்றிற்கும் நினைவு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணீர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வெறுகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை M M Rajkumar Indian army சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் அமர் பிரதர்ஸ் ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர்ஸ் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தேவன் பெருமாள்பட்டி மிரட்டல் நாயகன் சிவஜீவா சார்பாக கல்லல் சவுந்தர நாயகம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தமிழ்நாடு கபடி வீரர் ஆல்ட் குமார் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பசும்பொன் தென்னரசு நினைவு கபடி குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எங்கள் சின்னம் ராசா நினைவு கபடி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சீனிமடை மருதுடை ஐயனார் டிரான்ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் ஜி ரவி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். கடைசி பத்து நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடம் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை கள்ளர் வலசை எஸ்பி நெடுஞ்செழியன் டிஎம்கே கிளை செயலாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையின் காலை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் சிறந்த காளைக்கு மற்றும் சிறந்த வீரர்களுக்கு பீரோ வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஏலூர் நாடு கள்ளர் வலசை ஸ்ரீ நத்தமுடி ஐயனார் கோவில் காளை சார்பாக கள்ளர் வலசை இளைஞர் சார்பாக சிறந்த காளைகள் மற்றும் சிறந்த வீர வீரர்களுக்கு பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜாம்பலம் கொம்பன் மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனமுதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்க அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தஞ்சை மாவட்டம் வாகுயர் நாடு ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக வீரத்தமிழர் வடமாடு வீரனுடைய சிவகங்கை மாவட்ட செயலாளர் Kiringakottai J K army brother சார்பாக நாட்டரசங்கோட்டை தெற்கு தெரு தனபாலகிருஷ்ணன் அவரது கருப்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள். அண்ணே கொந்தகை ஐயனார் குழு கொஞ்சம் விரைந்து வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கேடிஆர் கேடிஆர் பிரதர் சார்பாக சுந்தர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அண்ணே வாழை சுண்டியோ வெட்டி இழுக்க வேணாம், தயவு செய்து வாழை வெட்டியோ சுண்டியோ யாரும் இருக்காதிய. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திரவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திரவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
எங்கப்பா சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனவயில மாட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியாம் கள்ளர் வலசை மண்ணிலே CTN திருப்பதி தேவர் அதிரா காலை மிக துடிதுடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிதுடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழ்மேல்குடி தீவன் கணேசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநீர நாயகனா, ஐயா தந்த வீரமா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
அண்ணே மண்ணு வச்சு பிடிக்காதீங்கண்ணே.
வரும் களமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம். நேர் நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க அப்பா ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் நடந்து விட்டன. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க.
சிறப்பான காலையா? மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.